ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல மிகை பாடல்கள்ல தாடகை வதை படலத்துல 12வது பாடல் பார்க்க போறோம். மற்றவன் விழிந்தமை மைந்தர் தம்முடும் பொற்றொடி கேட்டு வெங்கனலின் பொங்குரா முற்றுற முடிக்குவென் முனியை என்று எழா நற்றவன் உறைவிடம் அதனை நண்ணினாள். இதுதான் பாட்டு. இப்ப பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். மற்றவன் விழிந்தமை, தன்னுடைய கணவனான சுந்தன் இறந்தவுடன், மைந்தர் தம்மொடும் தன்னுடைய பிள்ளைகளான சுபாகு மாரீச்சனுடன், பொற்றொடி கேட்டு பொன் வளையல் அணிந்த தாடகை அதனை கேட்டு, வெங்கனலின் பொங்குரா வெம்மையான தீ பொங்கி, முற்றுற முடிக்குவென் முனியை என்று எழா முற்றும் முழுவதுமாக அழிப்பேன் இந்த அகத்திய முனிவனை என்று எழுந்து, நற்றவன் உறைவிடம் அதனை நண்ணினாள். சிறந்த தவயோகியாகிய அகத்தியனின் ஆசிரமத்தை சென்றடைந்தாள். இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். மற்றவன் விழிந்தமை, அந்த இடத்துல விழிதல் அப்படிங்கிறது இறத்தலை குறிக்கும். சுந்தன் இறந்தான் அப்படிங்கறத விழிந்தமை அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இந்த விழிதல் அப்படிங்கிற சொல்லுக்கு இரத்தல், அழிதல், குறைதல், கழிதல், ஓய்தல், சினத்தல், நாணமடைதல், அவமானமடைதல், வருத்தப்படல், சொல்லுதல், இப்படி பல பொருள் இருக்கு. நம்ம சிங்களத்து தமிழ்லயும் சரி மலையாளத்திலயும் சரி என்ன விழிக்கிற அப்படின்னு கேட்டா என்ன சொல்ற, பேசுறதுங்கிற பொருள் வருது இல்ல, அதான் சொல்லுதல், அந்த பொருளும் இருக்கு. இந்த இடத்துல இரத்தல் அப்படிங்கிற பொருள்ல வருது. மைந்தர் தம்மோடும் பொற்றொடி கேட்டு அப்படின்னு வர்ற இடத்துல பொன் கூட்டல் தொடி, அதுதான் பொற்றொடி அப்படின்னு வந்திருக்கு. இது வந்து அன்மொழி தொகை. அது நம்ம ஏற்கனவே பல உதாரணங்கள் பார்த்திருக்கோம். அதாவது ரெண்டு சொற்களுக்கு சம்பந்தம் இல்லாம வேற ஒரு பொருளை மறைத்து கூறுவது. இப்ப பொண்ணு பொன் சரி, தொடி தொடின்னா வளையல்னு அர்த்தம். பொண்ணும் இல்லாம வளையலும் இல்லாம பொன் வளையல் அணிந்த தாடகை அப்படின்னு வேற ஒரு பொருள் கொடுக்குது இல்ல, அதனால இது அன்மொழி தொகை. அப்படிப்பட்டவள் கேட்டு என்ன வெங்கணலின் பொங்குரா அப்படின்னு வந்தாலும் சரி, முற்றுற முடிக்குவென் முனியை என்று எழா அப்படின்னு வந்தாலும் சரி, இந்த பொங்குரா எழா இது எல்லாமே செய்யா என்னும் வாய்ப்பாட்டு வினையச்சம். அதனால பொங்கி எழுந்து அப்படின்னு தான் பொருள் கொள்ளணும். நற்றவன் உறைவிடம் அதனை நண்ணினாள் அப்படிங்கிற இடத்துல நண்ணுதல் அப்படிங்கிறது அதுவும் நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். கம்பராமாயணத்துல இந்த மிகைப்பாடல்கள்லயே 67வது பாடல், அதை படிக்கிறேன் கேளுங்க. நின்ற சோலைவாய் நியமம் நித்தமும் குன்றலின்றியே செய்து கொண்டு அவன் நன்றியால் இருந்து அரசை நன்னியே துன்று சோலையின் தொழில் உணர்த்தினான் அப்படிங்கிற பாடல்ல சம்பகாசுரனோட யுத்தம் புரிஞ்சு இந்திர பதவியை இழந்து அவன் பூலோகத்துக்கு வந்து எங்க தஞ்சம் புகுந்தான்? தசரதனுடைய ஆட்சி பகுதியில இருக்கக்கூடிய ஒரு சோலையில தான் வந்து சென்றடைந்தான் அப்படின்னு பார்த்தோம்ல. அந்த இடத்துல எப்படி நன்னியே அப்படின்னா அடைக்கலம் புகுந்து அப்படின்னு அர்த்தம் வருதோ அந்த மாதிரி சென்றடைந்து அப்படிங்கிற பொருள். அந்த மாதிரி தான் இங்கேயும் உறைவிடம் அதனை நற்றவன் உறைவிடம் அதனை நன்னினாள் அப்படின்னா அவனுடைய ஆசிரமத்தை சென்றடைந்தாள் அப்படின்னு பொருள். இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. மற்றவன் விழிந்தமை மைந்தர் தம்முடும் பொற்றொடி கேட்டு வெங்கனலின் பொங்குரா முற்றுற முடிக்குவன் முனியை என்று எழா நற்றவன் உறைவிடம் அதனை நன்னினாள். இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ரசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.